அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி பிள்ளைகள், இப்போ நாங்கள் அடுத்த பாடத்துக்கு போவோம். நூன் ஹா. நூன் எப்படி கண்டுபிடிச்சிங்க? ஒரு கோடு வந்திருக்குது, அந்த கோடுக்கு மேலால ஒரு நுக்குத்தாய்க்குது. எத்தனை நுக்குத்தாய்க்குது? ஒரு நுக்குத்தாய்க்குது. இப்போ அதுக்கு என்ன சொல்லுவீங்க? நூன். சரி, அப்போ இந்த ரெண்டு எழுத்தும் என்னது? நூன் ஹா. ரெண்டாவது எழுத்தை பாருங்க. அந்த ரெண்டாவது எழுத்து நுக்தா இல்லாமல் வந்தா, புள்ளி இல்லாமல் வந்தா அதுக்கு சொல்றது ஹ ஹ. சரி, இப்போ இந்த அடையாளம் இந்த எழுத்துக்கு மேலால ஒரு நுக்தா வந்தா பாருங்க, பச்சை கலர்ல அது நிறம் தீட்டப்பட்டிருக்குது. அந்த எழுத்துக்கு மேலால ஒரு நுக்குத்தா வந்திருக்குது. இப்போ நாங்கள் அதுக்கு என்ன சொல்லுவோம்? ஹ ஹ. அப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நாங்கள் எப்படி ஓதுவோம்? நூன் ஹ. எப்படி பிள்ளைகள்? நூன் ஹ.
இந்த ஹா ஹாவுடைய வித்தியாசத்தை பிள்ளைகள் நல்லா கவனிங்க, நல்லா திரும்ப திரும்ப ஓதுங்க. அடுத்த பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு கைரா.
Subscribe to my channel. And also press this bell icon, so you never miss any new update.